பிரபஞ்ச ஆற்றலை வந்து நம்ம எப்படி ஈர்க்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமா வழி இருக்கா?
வீட்டில் இருந்தபடியே சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் உண்டு. இது எப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருக்கணும். அந்த பகுதியில் அந்த தேயிலை பறிக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து நம்ம சேனலில் நான் சொன்ன ஒரு எண்களை வந்து எழுதுறாங்க. எப்போ எழுதுறாங்க? பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொன்ன மாதிரி எழுதிட்டு அவங்களுக்கு வந்து கடன் வந்து ஒரே நாளில் ஒரு நிலம் விற்க விற்றுட்டு அந்த கடனை கட்டணும் அப்படிங்கிறத எய்மு. அந்த இடத்துல போய் யார் இடம் வாங்குவாங்க? இப்படிப்பட்ட ஒரு ப ரொம்ப காட்டு பகுதியில் அவங்களோட இந்த எண்கள் எழுதுனதுனால அவங்களுக்கு வந்து அந்த எண்களை எழுதுனதும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து இந்த பூஜையை பண்ணினதுனால முப்பது லட்சம் ரூபாய் கடன் ஒரே நாளில் அடைச்சிருக்காங்க. எப்படின்னா நல்ல ரேட்டுக்கு அவங்களோட அந்த நிலம் சேல் ஆயிருக்கு. அதற்காகவே என்னை கூப்பிட்டுருக்காங்க. எங்கெல்லாம் மூட்டு வலி இருக்கோ, எங்கெல்லாம் தோல் நோய்கள் பிரச்சனை இருக்கோ, எங்கெல்லாம் சண்டை பிரச்சனை அதிகமாக வந்துட்டு இருக்கோ, உறவுகளுக்குள்ள பேசாமல் சண்டை போட்டுக்கிட்டு கோபமாக இருக்கீங்களா, இவங்க எல்லாருமே ஹார்ட் தொடர்பான ஏதாவது, அதாவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, அதாவது இல்லை அடைப்பு இருக்குது ஹார்ட்டில், இது மாதிரி எது இருந்தாலும் சரி உடனடி தீர்வு அப்படிங்கிறது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர். வாஸ்து ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் உங்க வீட்டுக்கே நேர்ல வந்து வீட்டை பார்த்து அதுக்கு அழகா சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நபரை தான் சந்திக்க வந்திருக்கோம். அவங்க வேற யாரும் இல்ல, சஷ்டி சரவணாதேவி மேடம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, சிறப்பாக இருக்கேன்.
சிறப்பு மேம். நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு மேம் உங்கள்கிட்ட பேசும்போது அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
பிரபஞ்சத்தை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க மேம். அது ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் தான் மேம் இன்னைக்கு.
ம் சொல்லு.
இந்த பிரபஞ்ச ஆற்றலை வந்து நம்ம எப்படி ஈர்க்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமா வழி இருக்கா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. பிரபஞ்சத்தை நம் பிரபஞ்சத்தோட ஒரு அலைன்மெண்ட்ல நம்ம இணைஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் நம்ம சாதிக்க முடியும். அந்த விதத்துல ஒரு விஷயம் நமக்கு தடையா இருக்கு, ஏதோ ஒன்று, ஒரு பணத்தடையோ இல்லை பொருளை, அதாவது வீட்டுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கோ, அல்லது வந்து திருமணமா எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஏதோ ஒரு சிக்கல் இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்கு தீர்வு அப்படிங்கிறது நிறைய கோவில்களுக்கு நம்ம போகிறோம், நிறைய விஷயங்களை நம்ம பண்ணினா கூட வீட்டில் இருந்தபடியே சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் உண்டு. இது எப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருக்கணும். சோம்பேறித்தனப்படாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சுக்கணும். இந்த ஒரு தீபம் ஏற்ற சொல்ல போகிறேன். நாலு நாற்பத்தி நாலுக்கு நீங்கள் தீபம் ஏற்றணும். நாலு அப்படின்னா ராகு, விஸ்வரூப வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி, அள்ளி கொடுப்பவர் ராகு. அப்போ ராகுனா பாம்பு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. ராகு தான் உல நம்ம வந்து உயர்த்தக்கூடிய ஒரு கிரகம் இந்த ராகு. அப்போ இந்த இந்த பூஜை வந்து நம்ம வந்து நாலு மணிக்கே குளிச்சு நீங்கள் ரெடி ஆகிட்டு நீங்கள் வந்து கல்லுப்பு எடுத்துக்கலாம். கல்லுப்பு எடுத்து கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு பிளேட்டில் போட்டுருங்க. ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதில் வந்து ஸ்வஸ்திக் அழகாக கரெக்டாக வரையணும், தப்பாக வரைஞ்சிடக்கூடாது. கரெக்டாக வரைஞ்சிட்டு அதற்கு ஒரு பூ வச்சு அந்த தட்டுக்குள்ளேயே ஒரு தீபம் ஏற்றணும். அது நெய் தீபமாக இருக்கிறது சிறப்பு. வெள்ளையான ப அதாவது வெண்மை நிற பஞ்சு திரியும் தாமரைத்தண்டு திரியும் போட்டு தீபம் ஏற்றி உங்களோட சங்கல்பம் என்ன, உங்களோட பிரார்த்தனை என்ன அப்படிங்கிறத இந்த விளக்கேற்றுற டைம் மட்டும் நாலு நாற்பத்தி நாலு ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக மொபைலில் டைம் வச்சுருங்க. நாலு நாற்பத்தி நாலுன்னு வந்தோடனே தீபத்தை ஏற்றிட்டு இருபத்தி ஒரு முறை உங்களுக்கு என்ன விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கணுமோ அந்த விஷயம் ஜெயித்த மாதிரி பாசிட்டிவாக எழுதுங்க. ஏன்னா எவ்வளோ புரிதல் இல்லாதவங்க கூட சொல்லக்கூடிய விஷயத்த சிறப்பாக செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வாரம் சந்தித்த ஒரு நேயரோட ஒரு கதையை நான் சொல்ல போகிறேன். கோத்தகிரியில், அதாவது ஊட்டிக்கு ப ஊட்டிக்கு பக்கத்தில் அவ்வளோ மலையில் வந்து ஒரு படிக்காத பெண்மணி, அது வந்து க பழங்குடி மக்கள், வனத்து வனத்தில், அதாவது ரொம்ப கிராமம், ரொம்ப காடு, அது அந்த தேயிலை தோட்டம் மட்டும்தான் அங்கே இருக்குது. அந்த பகுதியில் அந்த தேயிலை பறிக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து நம்ம சேனலில் நான் சொன்ன ஒரு எண்களை வந்து எழுதுறாங்க. எப்போ எழுதுறாங்க? பிரம்ம முகூர்த்தத்தில் நான் சொன்ன மாதிரி எழுதிட்டு லெஃப்ட் சைடு கையிலையும் வந்து எழுதிட்டு கோவிலுக்கு போய், அந்த ஊரில் ஒரு கோவில் கூட இருக்குது, அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த எண்களையே அங்கே சுவாமி கும்பிடும்போது கூட இந்த நம்பர்ஸையே திரும்ப திரும்ப சாண்டிங் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து கடன் வந்து ஒரே நாளில் ஒரு நிலம் விற்க விற்றுட்டு அந்த கடனை கட்டணும் அப்படிங்கிறத எய்மு. அந்த இடத்துல போய் யார் இடம் வாங்குவாங்க? இப்படிப்பட்ட ஒரு ப ரொம்ப காட்டு பகுதியில் அவங்களோட இந்த எண்கள் எழுதுனதுனால அவங்களுக்கு வந்து அந்த எண்களை எழுதுனதும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து இந்த பூஜையை பண்ணினதுனால முப்பது லட்சம் ரூபாய் கடன் ஒரே நாளில் அடைச்சிருக்காங்க. எப்படின்னா நல்ல ரேட்டுக்கு அவங்களோட அந்த நிலம் சேல் ஆயிருக்கு. அதற்காகவே என்னை கூப்பிட்டுருக்காங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. நீங்கள் சொல்லி இந்த மாதிரி பல வருடங்களாக எனக்கு கடனோட சுமையில் நான் இருந்தேன், ஆனால் இப்போ வந்து என்னோட நிலத்தை வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு என்னோட கடன் முழுசும் அடைச்சிட்டோமா, அதுக்கு நீங்கள் சொன்ன நம்பரும் நீங்கள் சொன்ன இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடும் தான் காரணம். அதனால உங்களை நான் நேரில் சந்திச்சாகணும், எங்கள் வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்க கொடுங்கன்னு சென்ற வாரம் கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிட்டு வந்தேன். அப்போ அந்த மாதிரி வந்து விடாப்புடியாக ஒரு கோரிக்கையை இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம வைக்கும் பொழுது சக்ஸஸ் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஆகாஷிக் அந்த இடத்துல வந்து அந்த நேரத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஓசோன் இந்த இந்த பிரம்ம அதாவது இந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜி வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. ஏன்னா மக்கள் நிறைய பேர் எல்லாரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பாங்க, ஒரு சில பேர் தான் எழுந்திரிச்சிருப்பாங்க. அப்போ மனிதனோட அந்த இயக்கமும் அந்த மூச்சு காற்றும் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த குருவிகள், கிளிகள், இந்த க பறவைகள்லாம் ச ஒலி எழுப்பும். அந்த ஒலிகளை கேட்டுட்டு அமைதியான நிலையில இருந்துட்டு இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான்கு நாற்பத்தி நாலுக்கு இந்த உப்பு மிளகு உப்பும் மஞ்சள் பொடியும் கலக்கி அந்த அதில் வந்து ஒரு தீபம் ஏற்றி ஒரு மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் இருபத்தி ஒரு நாட்களுக்கு செய்யும் பொழுது நிச்சயமா விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். அப்போ அதை வந்து இருபத்தி ஒரு நாளைக்கு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை டெய்லி நாலு முறை எழுதணும். நான்கு அப்படின்னா சைனீஸில் வந்து பிரம்மாண்ட வெற்றின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நான்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா ராகுன்னு எடுத்துக்கலாம். ராகுன்னா பிரம்ம பிரம்மாண்ட வெற்றி. அப்போ நான்கு முறை இந்த விஷயத்த வடக்கு பார்த்து உட்கார்ந்து எழுதுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, சங்கல்பம் வைங்க. இதெல்லாம் பண்ணும்போது வேற விஷயத்துல கவனம் வைக்காம உங்க மூச்சு காற்றுல கவனத்தை வச்சு இந்த பிரார்த்தனை பண்ணுனீங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். யூனிவர்ஸோட அழகா நீங்க கனெக்ட் ஆகலாம். சூப்பரா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நற்பவி.
மேம், பொதுவாகவே நீங்க சொல்லும் பொழுது இப்போ ஒரு ஸ்டோரி கூட சொன்னீங்க, நீங்க நேர்ல சந்திச்ச ஒரு நபர் நம்பர்ஸ் எழுதி அவங்க லைஃப்ல வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு.
ஆமாங்க,
ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இல்லாம, ஒரு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தான் அப்படி இல்லாம உங்ககிட்ட வந்தா நம்பர்ஸ், ஸ்விட்ச் வேர்டு, அஸ்ட்ராலஜி, வாஸ்து அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. இது எப்படி மேம் சாத்தியமாயிற்று?
ஆமாங்க, நிச்சயமா சாத்தியமாகுதுன்னாங்கம்மா. பல பேர் பல விஷயங்களை பண்ணாலும் ஒரு ஆர்என்டின்னு ஒன்று இருக்குது, ஒரு ஆய்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆர்என்டியில் எதை எடுத்துக்கிறாங்க? ஆய்வு பண்ணி எது நல்ல பலனை கொடுக்குதோ அதை தானே எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி வாஸ்துல பல பிரிவுகள், பல ஆயிரம் நபர்கள் இருந்தால் கூட நம்மளோட இருப்பியல் அப்படிங்கிற சப்ஜெக்ட் செலவு இல்லாமல், இடிக்காமல், உடைக்காம ஒவ்வொரு இடத்துலையும் நூற்றுக்கு மேற்ப நூ அதாவது ஒவ்வொரு இடங்களிலும் நூற்றுக்கு நூறு சதவீத வெற்றியை கொடுத்துட்ருக்கு. அது போலவே ஜென்ரலாக வாஸ்து அப்படின்னா என்னோட குருநாதர் ரவிரமணா சாரும் சேர்ந்து சொல்கிறேன் நான். அவருமே எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெருக்கூத்து இருக்கா அந்த இடத்த விட்டு மூவ் ஆயிருங்க, அந்த வீட்டில் இருக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆசிரியர் ஆசிரியராக இருக்காங்க, மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் சிந்திக்கிறவங்களா இருக்காங்க இல்லைங்களா? அந்த விதத்தில் தெருக்கூத்து உள்ள வீட்டில் யார் குடியிருந்தாலும் பயப்படாதீங்க. அந்த தெருக்கூத்தால் உங்களுக்கு என்ன பாதிப்புகள் இருந்தாலும் அந்த பாதிப்பை குறைக்க வைக்க முடியும். அந்த இடத்துல வந்து சின்ன கரெக்ஷன் இருப்பியல்ல இப்போ புதுசாக ஆர்என்டி, அதாவது புதுசாக ஆய்வு பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்து இந்த மாதம் முழுவதும் நிறைய பேருக்கு அதை வந்து கொடுத்ததுல ரிசல்ட் கொடுத்த அந்த விஷயத்தை யாருக்கெல்லாம் செய்து கொடுத்தோமோ அந்த விஷயம் நூறு சதவீதம் வெற்றியை உருவாக்கி இருக்குது. இது போல சூட்சமமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. அது போலவே நிறைய பேர் நாங்கள் வீடு கரெக்டாக தான் கட்டியிருக்கோம், வாஸ்து பார்த்து கட்டியிருக்கோம் அப்படின்னு நிறைய சொல்றீங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கு நான் நேரடியாக வந்து உங்கள் வீட்டு திசையை எத்தனை டிகிரி நார்த்து திரும்பியிருக்குங்கிறத பொறுத்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் ஒரு வீட்டில் பார்த்தது, அவங்க கூப்பிடும் போதே எங்கள் வீடு நூறு சதவீதம் வீடு வாஸ்துபடி இருக்குன்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. வீடு உண்மையிலேயே வாஸ்துப்படி தான் இருந்தது. வீட்டுக்கு இடையிலையும் வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில கரெக்டாக இடம் விட்டுருந்தாங்க. செப்டிக் டேங்க்கு கரெக்டாக போட்டிருந்தாங்க. காம்பவுண்டு சூப்பராக, வாஸ்துல ஒரு குறையும் கிடையாது அந்த வீட்டில். ஆனால் வடமேற்கில் வீட்டுக்கு வெளியில் ஒரு பக்கத்தில், அதாவது கவர்மெண்ட் இடத்துல, கார்பரேஷன் லிமிட்டில் உள்ள இடத்துல ஒரு வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தோட நிழல் முழுவதும் இந்த வீட்டில் வடமேற்கில் விழுகுது. அது போல் அந்த மாதிரி விழு விழுந்ததுனால அந்த மரம் வளர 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 இவங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களாக கோவிச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா வடமேற்கு வந்து உறவுகளை சரியாக இருந்த இல்லை அப்படின்னா உறவுகளை கெடுக்கும். அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை நபரையும் அந்த பக்கத்து வீட்டு பக்கத்து இடத்துல உள்ள வேப்ப மரத்தோட நிழல் வந்து அங்கே வந்து பாதிப்பை கொடுக்குது. அது போலவே அவங்கள வந்து வெளியேற்றுது ஒவ்வொருவரையா. ப்ளஸ் வந்து மூட்டு வலி சர்ஜரி அளவுக்கு ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு சர்ஜரி பண்ணினாதான் இனி நடக்குங்கிற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. எங்கெல்லாம் மூட்டு வலி இருக்கோ, எங்கெல்லாம் தோல் நோய்கள் பிரச்சனை இருக்கோ, எங்கெல்லாம் சண்டை பிரச்சனை அதிகமாக வந்துட்டுருக்கோ, உறவுகளுக்குள்ளே பேசாமல் சண்டை போட்டுக்கிட்டு கோபமாக இருக்கீங்களா, இவங்க எல்லாருமே ஹார்ட் தொடர்பான ஏதாவது, அதாவது கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, அதாவது இல்லை அடைப்பு இருக்குது ஹார்ட்டில், இது மாதிரி எது இருந்தாலும் சரி உடனடி தீர்வு அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை மருத்துவரை பார்த்தா கூட உங்கள் வீட்டோட வடமேற்க சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா சிம்பிளாக உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் இல்லாமையே கூட அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சர்ஜரியே தேவையில்ல, மூட்டு வலி இருந்தால் கூட. இதெல்லாம் கவனிக்கணும். மோஸ்ட்டாக எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடியது வடமேற்கு பிரச்சனை தான். அப்போ உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலுமே உங்கள் வடமேற்கை கவனிங்க. வடமேற்கு எப்படி எப்படிலாம் இருக்கணுங்கிறத டைரக்ட் விசிட்டில் வந்து சொல்லி சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு. இந்த கதை உங்கள் யார் உங்கள் வீட்டில் யார் வீட்டிலெல்லாம் நார்த் வெஸ்ட்டில் தான் செப்டிக் டேங்க் போடுவீங்கிறது ஒரு கதை. அது வந்து டிகிரி மாறினா தப்பும். அதே மாதிரி வடமேற்குல உங்கள் வீட்டில் டாய்லெட் போட்டிருந்தாலும் வடமேற்கு பிரச்சனை உண்டு உண்டு உண்டு. நாங்களே பிளான் கொடுத்துருக்கோம் ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ தான் நமக்கு ரிசர்ச் பண்ணும்போது தானே தெரியுது அதுவும் பாதிக்குது அப்படின்ட்டு. இப்போ எல்லா இடத்துலையும் வடமேற்குல உள்ள டாய்லெட் எல்லாம் உடைக்கிறது தான் இப்போ வேலையை வச்சுருக்காங்க. நிச்சயமாக இந்த மாதிரி உடைக்காம இடிக்காமல் சூப்பராக சக்ஸஸ் எடுத்துடலாம். நற்பவி.
ரொம்ப அருமை மேம், சூப்பரான தகவலா கொடுத்தீங்க மேம், நன்றி.